அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ஆறுமுகம் ஐயா அவர்கள் மேல்மருவத்தூர்ந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு ஜாதகத்தில் சூரியனின் கிரக விரிவு கீழ்கண்டவாறு உள்ளது. சூரியன் சூரியன் வந்து எந்த வீட்டுக்கு உபநட்சத்திரமா இல்லை, எட்டாவது வீட்டுக்கு உப நட்சத்திரமா இருக்கு, ஆறாவது வீட்டுக்கு நட்சத்திராதிபதியா இருக்கு. சூரியன் என்ற நட்சத்திரம் புதன் ஒன்பது பன்னெண்டுக்கு உபநட்சத்திரமா இருக்கு, ஏழு பத்துக்கு உப நட்சத்திரமா இருக்கு, ஒன்று ஐந்து ஒன்பதுக்கு நட்சத்திரமாக இருக்கு. சூரியன் என்ற உபநட்சத்திரம் ராகு ஏழு பதினொன்றுக்கு உபநட்சத்திரமா இருக்கு, நாலு ஐந்து ஒம்பது பதினொன்றுக்கு உப நட்சத்திரமா இருக்கு, ரெண்டு பத்துக்கு நட்சத்திரமாக இருக்கு. இந்த மூன்று அதுக்கப்புறம் சூரியன் என்ற உபோப நட்சத்திரம் சனின்னு போட்டிருக்காரு. இது சூரியனாக இருக்கிறதால இதுக்கு உபோப நட்சத்திரம்னு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ரெண்டு வெவ்வேறு கிரகமாக இருக்கிறதால நம்ம அது சப்ளாடு வழியே பார்த்தாவே போதுமானது. இதில் மூன்று நிலைகளும் தொடர்புகள் இவ்வாறு அமையும். ஏனெனில் நட்சத்திரம் என்று பார்க்கும்போது ஒரு கோணத்தில் ஆறு எட்டு ஏழு ஒம்பது பத்து பன்னெண்டு என்ற பரிணாம பாவங்களாக வரும். வேறு ஒரு பரிமாணத்தை உடைக்க எந்த பரிமாண பாவமும் இல்லை. மற்றொரு கோணத்தில் ஆறு பன்னெண்டு எட்டு பத்து ஏழு ஒம்பது மற்றும் ஆறு பன்னெண்டு என சப்தம பாவமும் எட்டு பத்து ஏழு என்ற இரு பரிணாம பாவங்களும் உள்ளது. இதில் ஏழு ஒம்பது பரிணாம பாவம் எட்டு பத்து என்ற பரிணாம பாவத்தை கெடுத்துவிடும். எனவே ஆறு பன்னெண்டு ஏழு ஒம்பது வேலை செய்யும். முதலாம் பாவத்தில் பத்து பன்னெண்டு ஆறு எட்டு ஏழு ஒம்பது வருகிறது. இதில் ஏழு ஒம்பது என்ற பரிணாம பாவத்தை ஆறு எட்டு உடைக்கும் என கொள்ளலாமா? அப்படியெனில் ஆறு எட்டு பத்து பன்னெண்டு என வரும். எனவே இதில் ஒரு தெளிவு பெறுவதற்காக இந்த கேள்வி குருநாதர் அவர்களிடம் சமர்ப்பிக்கிறேன் கேட்டிருக்கார். ஓகே சார், இப்போ இந்த மாதிரி நிறைய பாவம் வந்தாவே நீங்கள் கன்ஃபியூஷனாக விட்டுருங்க. சூரியன் நின்ற நட்சத்திரம் யார்? ஒம்பது பன்னெண்டு. உபநட்சத்திரம் யார்? ஏழு பதினொன்று. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நட்சத்திரம் காட்டி ஒம்போதை ஏழு பதினொன்று டெவலப் பண்ணுது, பன்னெண்டை ஏழு பதினொன்று கெடுத்தது. அப்போ சூரியன் வந்து ஏழு ஒம்பது பதினோராவது வெட்டி தொடர்பு கொள்கிறது. இதுதான் வந்து ஜாதகத்தில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் நடக்கும். மீதி இருக்கிற அந்த உப நட்சத்திரம் அது அதே அதே புதன் வந்து ஏழு பத்துக்கும் உபன உப உப நட்சத்திரமாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் அப்படியே மேலோட்டமாக நீங்கள் அதில் பார்வை பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் காட்டிய வீட்டை உபநட்சத்திரம் கெடுக்குதான்னு பாருங்கள். நட்சத்திரம் என்னென்ன வீட்டை காமிக்குது? ஒம்பது பன்னெண்டு ஏழு பத்து ஒன்று அஞ்சு ஒம்பது. ஓகேங்களா? இப்போ இங்கே நட்சத்திரம் காட்டிய வீட்டிலேயே நீங்கள் பார்க்கும்போது ஒம்பது பன்னெண்டு ஏழு பத்து ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஒம்பது இருக்கு இல்லையா? உபநட்சத்திரத்தை பாருங்கள், ஏழு பதினொன்று. இந்த ஏழு பதினொன்று ஒம்பது ப பன்னெண்டில் பன்னெண்டாவது வீட்டை காலி பண்ணிடும். ஓகேங்களா? இந்த ஏழு பதினொன்று ஏழு பத்தை டெவலப் பண்ணும், ஒன்று ஐந்து ஒம்போதை டெவலப் பண்ணும். அப்போ என்ன ஆகுதுன்னா இங்கே மெஜாரிட்டி அகம் சார்ந்தது தான். ஓகேங்களா? அப்போது இந்த சூரிய தசை இது கரெக்டாக இல்லையான்னு பார்த்து சூரிய தசையில் அவருக்கு பெரிய அளவுக்கு உடல் உபாதைகள் எதுவும் வந்திருக்காது. ஓகேங்களா? சூரிய தசையில் உடல் உபாதைகள் உபாதைகள் எதுவும் வந்திருக்காது. சூரிய தசையில் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சின்ன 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 சிரமங்கள் வந்திருக்கும் முதல் பகுதியில். ரெண்டாவது பகுதியில் கொஞ்சம் நார்மலாக இருந்திருப்பார். திருமணம், ஆரோக்கியம், இந்த மாதிரி அகம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருந்திருக்கும். ஓகேங்களா? அதை நமக்கு அதனால் நீங்கள் ஆறு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. அதாவது சூரியன் வந்து எட்டாவது வீட்டுக்கு உப நட்ச உப நட்சத்திரமாக இருக்குது, ஆறாவது வீட்டுக்கு நட்சத்திரம் நட்சத்திரமாக இருக்குது. அந்த வீட்டு அது வே அந்த வீட்டு வேலையை செய்ய போகிறது இல்லை. அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்தோட வேலையை தான் செய்ய போகுது. அதனால் நாம் வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரம்னு பிரிச்சுக்கிங்க. அந்த கையில் வச்சுங்கிற பாவத்தெல்லாம் போட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டியதில்லை. நமக்கு ஒன்றுமே புரியலன்னா நேராக அந்த நட்சத்திரம் உபநட்சத்திரம் மட்டும் பார்த்தா போகுது. அப்போ இந்த பிளானட் எக்ஸ்டென்ஷன் லிங்க்குங்கிறது என்னென்னா கொஞ்சம் பலனை ஏற்றி இறக்கி சொல்கிறதுக்கு தான். இந்த பலனை வந்து கொஞ்சம் ஏற்றி இறக்கி சொல்கிறதுக்கு தானே ஒழிய மெயினாக வந்து உங்களுக்கு ந சப்ளாடு ஒரு பிளானட்டுடைய சப்ளாடு வலுவாக இருக்கும்போது நம்ம அதையே எடுத்துக்கலாம். சில நேரத்தில் பிளானட்டுடைய சப்ளாடாக எங்கேயாவது இல்லாமல் போயிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் வந்து ஒரு பிளானட்டு சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அங்கே ஆறு எட்டு வேலை செய்யும். ஓகேங்களா? புதன் இப்போ சூரியன் வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது சூரியன் வந்து ஆறு எட்டுக்குண்டான வேலையை செய்யாமல் ஒம்பது பன்னெண்டு அப்புறம் ஏழு பதினொன்றுக்கு உண்டான இந்த வேலையை தான் செய்வார். அப்போ ஆறு எட்டுங்கிறது உடஞ்சி போயிடுது. ஓகேங்களா? அதாவது எந்த ஒரு பிளானட்டும் தன் கையில் வச்சுங்கிற பாவத்தை விட அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்துடைய வேலையை தான் செய்யும். ஓகே சார். தன்னுடைய கையில் வச்சுங்கிற பாவத்துடைய வேலையை யார் செய்வாங்கன்னா தன்னுடைய கிரகத்தோட சாரத்தில் என்னென்ன கிரகம் இருக்கோ அதுக்கு விட்டு கொடுத்துட்றாரு. அப்போ சூரியனுடைய சாரத்தில் நிறைய கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தோட தசாபுத்தியில் நமக்கு அவங்களுக்கு ஜாதகருக்கு பிரச்சனை வரும். ஆனால் சூரியனை பொறுத்த வரைக்கும் இங்கே மெஜாரிட்டி ஆஃப் பிளானட் வந்து அகம் சார்ந்து தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நம்ம என்ன சொல்லலாம்னா இது இந்த சூரிய தசைங்கிறது சூரிய புத்தி, சூரிய தசை, சூரியனுடைய காரகம்லாம் அவருக்கு நன்மை தரக்கூடிய, அதாவது அகம் சார்ந்த விஷயத்துக்கு நன்மை தரக்கூடிய நிலையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.